அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற அற்புதமான பதிவுங்க. நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் எப்படிப்பட்ட கட்டுக்களையும் முறியடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரத்தை தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்குடைய வழிபாட்டுக்கான உகந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன விஷயங்கள் செஞ்சாலும், தீப வழிபாடுகளில் வேறு ஏதாவது முருகனுக்கான பரிகாரங்கள் எது செஞ்சாலுமே கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு உயரத்துக்கு போயிட்டு நல்ல குடும்பம், நல்ல செல்வ செழிப்பு, சந்தோஷம் அப்படி எல்லாமே நல்லபடியாக நம்ம இருந்துட்டு டக்குன்னு ஒரு பிரேக் போட்ட மாதிரி அடுத்த ஒரு விஷயங்கள் நம்மளால் எதுவுமே செய்ய முடியல, குடும்பமே அப்படியே டவுன் ஆகிறது, குடும்பம் அப்படியே நில குடைஞ்சு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போகிறோம் பார்த்தீங்களா? அதற்கு பெயர் தான் கட்டுக்கள். அது வந்து குலதெய்வத்துடைய கட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது தெய்வ கட்டாக இருக்கலாம், இல்லை உடற்கட்டாக இருக்கலாம், மனக்கட்டாக இருக்கலாம். நம்மளால் வேறு எதுவுமே செய்ய முடியாமல் அப்படியே ஒரு மாதிரி வந்து குடும்பத்தை போட்டு ஆட்டி படைச்சிடும். நம்ம எவ்வளவோ பரிகாரங்கள் செஞ்சுருப்போம், ஆனாலுமே நமக்கு தெய்வ சக்திகள் அந்த இடத்துல நமக்கு வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவான ஒரு உடற்கட்டுகள், மனக்கட்டுகள், எல்லாவித கட்டுக்களையுமே முறியடிக்கக்கூடிய சக்தி முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு, அதுவும் இந்த மந்திரத்துக்கு இருக்குங்க. ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான், எளிமையான ஒருவரி மந்திரம்தான். இந்த மந்திரத்தை பூஜை அறையில் நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக குடும்பமானது நல்லபடியாக முன்னேறும். வாழ்க்கையில் நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குதுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரப்பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய குடும்பத்தில் நல்ல ஒரு உயர்ந்த ஒரு நிலைமைக்கு போயிட்டு, இல்லாட்டி ஒரு குடும்பம் ஒரு சந்தோஷமாக நல்லபடியாக இருக்குது, பிள்ளைங்களாம் ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, ஒரு கணவர் நல்லபடியாக முன்னேறாரு, நம்மளும் முன்னேறோம், வீடு மனை இப்படி எல்லா வகையிலையுமே நம்ம நல்லபடியாக ஆயிட்டிருக்கோம். ஆனால் திடீர்னு ஒரு பிரேக் போட்ட மாதிரி எல்லாத்துக்கும் ஒன்று உடல்நல பாதிப்பாக இருக்கும், இல்லாட்டி மனசு சம்மந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள், மனசுக்கு அப்படியே ஷாக் ஆகிற மாதிரி ஏதாவது ஒன்று ஆகிறது, அப்படி குடும்பம் மொத்த குடும்பமே அப்படி நில குலைஞ்சு அதுலேருந்து மீண்டே வர முடியாமல் அப்படியே நம்ம அந்த குழியிலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் பார்த்தீங்களா? அதற்கு பெயர் தான் கட்டுக்கள். இது நிறைய பேர் வந்து எப்படி நம்ம தெய்வீக விஷயங்கள் நம்புகிறோமோ அதே மாதிரி கண்ணுக்கு தெரிந்த தெரியாத இந்த செய்வினைகள், மாந்திரிகங்கள், நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏன் கண் திருஷ்டி கூட ஒவ்வொருத்தர் அடுத்தவங்களுடைய கெட்டமான அந்த ஒரு கண் திருஷ்டி கூட நம்முடைய குடும்பத்தை நிச்சயமாக வந்து ரொம்ப பாதிப்படையுங்க. அதனால தான் இது மாதிரி நம்ம வந்து கண் திருஷ்டிக்கான நிறைய பரிகாரங்கள் பண்ணுறது, குடும்பத்துக்கான சின்ன சின்ன அந்த தோஷங்கள் நிவர்த்திக்கெலாம் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம வீட்டுக்காக நம்ம ரெகுலராக செஞ்சிட்ருக்கணும். அப்படி ஏதாவது ஒரு ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது, ரொம்ப அதுலேருந்து மீண்டு வரவே முடியல, பரிகாரங்கள் நாங்கள் நிறைய பண்ணிட்டோம் அப்படிங்கிறவங்க இந்த எளிமையான முருகனுடைய மந்திரத்தை நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் செஞ்சாலே போதும்.
இதற்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 ரூபாய் கொடுத்து சுத்தமான நல்ல ஒரு விபூதியை வாங்கிக்கோங்க. சாதாரண பேக்கெட் மாதிரி வாங்காமல் ஆர்கானிக் நல்லபடியாக பூஜைக்கான விபூதி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கடையாக பார்த்துட்டு நீங்கள் ஆர்கானிக் விபூதி மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த விபூதியை வச்சு நம்முடைய வீட்டில் நீங்கள் முருகனுக்கான இந்த கார்த்திகை மாதத்தில் செவ்வாய்க்கிழமை இல்லை முருகனுக்கு வேறு ஏதாவது விசேஷமான நட்சத்திரங்கள் அந்த நாட்கள் வந்தால் கூட நீங்கள் செய்யலாம். இல்லை வீட்டில் பிரச்சனைகள் பெருசாக இருக்குது, பதிவை கொஞ்சம் இப்போ தான் பார்த்தோம், இன்றைக்கே செய்யலாமான்னா தாராளமாக கார்த்திகை மாதம் முழுக்க இல்லாட்டி எப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களோ எப்போ வேணாலுமே இந்த ஒரு விஷயத்தை எளிமையான விஷயத்தை பண்ணலாம். ஏன்னா எவ்வளவு பெரிய கட்டுக்களையும் முறியடிக்கக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கும் அது முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய வேலுக்கு இருக்குங்கிறது தான் ஐதீகம். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலுமே மனுஷங்களை காக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதமே வேல் தான். ஆறுமுகனுக்கு சொந்தமான வேல் வழிபாட்டை அதுவும் நம்ம வீட்டில் முறைப்படி நம்ம வந்து ஆறுமுகனை வழிபட்டு நம்ம செய்கிறப்ப எல்லா விதமான கட்டுக்கள் எல்லாம் உடைஞ்சு ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நம்ம வந்துடுவோம். அது மாதிரி அந்த ஒரு விபூதி வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயம்தாங்க. சுத்தமான விபூதி வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த டப்பாவை நீங்கள் மூடி போடாமல் அப்படி திறந்த மாதிரி பூஜை அறையில் வச்சுருங்க. அவ்வளோதான். பூஜை அறையில் நம்ம ஒரு தீபம் மனமோன்னு ஏற்றிருப்போம். நீங்கள் ஒரு எப்பயுமே ஒரு விரிப்பு இல்லாட்டி ஒரு மனைப்பலகையில் பூஜை அறையில் கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. விபூதியை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையால் அந்த விபூதியை நம்ம மூடிக்கணும். இப்போ நம்ம கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்து உட்காந்துட்டு இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உங்கள் கையில் அப்படி இந்த விபூதி இருக்குது, இந்த மந்திரத்தை 27 முறை நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட மந்திரம் ஓம் ஐம் ரீம் வேல்காக்க, ஓம் ஐம் ரீம் வேல்காக்க. இந்த ஒரு மந்திரமானது 27 முறை சொன்ன உடனே நம்ம அந்த மந்திரத்தினுடைய பலன்கள் எல்லாமே அந்த கையில் இருக்கக்கூடிய விபூதியில் நமக்கு இறங்கிரும். இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அந்த விபூதியை நீங்கள் அப்படி ஓரமாக சுவாமி ரூமில் வச்சுருங்க. டெய்லி வந்து நம்ம நீங்கள் எங்கெல்லாம் வெளியில் போகிறீங்களோ இல்லை டெய்லி குளிச்சுட்டு வந்த கையோட உங்கள் நெத்தியிலையும் கொஞ்சோண்டு விபூதி எடுத்து உங்களுடைய உச்சந்தலையில் நீங்கள் போட்டுக்கணும். இப்படி 48 நாட்கள் நம்ம தொடர்ந்து இது மாதிரி செஞ்சு வரப்போ நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்தவித கட்டுக்களாக இருக்கட்டும், எந்தவித எதிர்மறை ஆற்றல்களாக இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம குடும்பத்தை விட்டு விலகிடும். இப்போ நம்ம குளிக்கிற தண்ணியில் கூட கொஞ்சமாக அந்த விபூதியை போட்டு நீங்கள் வந்து கலந்து அப்படி குளிச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ செவ்வாய் வெள்ளி நாட்களில் வந்து கொஞ்சமாக தண்ணியில் வந்து இந்த விபூதியை கலந்து வீட்டோட ஒவ்வொரு மூலை முடுக்கு கூட நீங்கள் லைட்டாக தெளித்து விடலாம். இது மாதிரி நம்ம செய்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் எப்படிப்பட்ட அந்த ஒரு கட்டுக்களும் கண்டிப்பாக நீங்குங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திரமானது முருகனுடைய சக்தி வாய்ந்த வேல் மந்திரம். முருகன் வருவதற்கு முன்னாடியே முருகனுடைய வேல் வந்து நிச்சயமாக நம்மளை பாதுகாக்கும். நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ள முருகனுடைய அந்த வளையத்துக்குள்ளே அவருடைய கட்டுக்குள்ளே நம்ம போயிடுவோம். அப்படி இருக்கப்ப எப்படிப்பட்ட ஒரு எதிர்வினைகள், ஒரு பில்லி சூனியம், இல்லை வேறு ஏதாவது கண் திருஷ்டி, இல்லை வேறு யாராச்சும் நமக்கு ஏதாவது பண்ணியிருந்தா கூட அந்த எல்லா விஷயங்களுமே வந்து நமக்கு முருகன் அருளாலே நிவர்த்தி ஆகுங்க. ஏன்னா சிலர் வந்து நம்ம இது மாதிரி நம்ம குடும்பத்தை டக்குன்னு டவுன் ஆனவுடனே நம்ம நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த பரிகாரங்கள் கூட தெய்வ சக்திகள் கூட அந்த நேரத்தில் நமக்கு ஒன்றுமே கூட துணை நிற்காத அளவுக்கு வந்து ஒரு தெய்வக்கட்டு, அதாவது குலதெய்வக்கட்டு அப்படின்னு கூட நிறைய பேர் பண்ணுகின்ற ஒரு சூழ்ச்சி தான் இது. ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கலாம், ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது நிறைய இடத்துல இது மாதிரிலாம் நடக்குது. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வந்து நம்முடைய குழந்தைகளே வந்து நல்லபடியாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி யார் சொல்கிற பேச்சையும் கேட்காம, எந்த நல்ல விஷயமும் கேட்காம ஒரு மாதிரி அவங்களுடைய இஷ்டத்துக்கு மனம் போன போக்கில் ஒரு மாதிரி போயிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட நம்முடைய குழந்தைகள் கூட நல்லபடியாக நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு நமக்கு நல்லபடியாக நடப்பதற்கு கூட இந்த அற்புதமான ஒரு மந்திரம் நல்லா உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமைவதற்கு கூட இது மாதிரியான விபூதியை அவங்க நெத்தியில் கூட நீங்கள் இட்டு விடலாம். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக எப்படிப்பட்ட பாதிப்புகள் நமக்கு இருந்தால் கூட அந்த எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் அந்த கோளாறுகள் எல்லாத்தையும் இந்த ஒரு மந்திரமும் இந்த ஒரு விபூதியும் கண்டிப்பாக முறியடிக்குங்க. முருகனை யாரெல்லாம் நம்ம மனப்பூர்வமாக நம்புகிறோமோ, யாருக்கெல்லாம் இந்த வழிபாட்டு முறைகளை நம்பிக்கை இருக்கோ, நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கைமேல் பலன் கொடுக்கும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், வேலை விட மிகப்பெரிய ஒரு சக்தி இந்த உலகத்தில் கண்டிப்பாக கிடையாது. நம்பிக்கையோடு இந்த ஒரு எளிமையான விஷயத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் வேல்வேல் முருகா அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் வேலும் சரி முருகனும் சரி உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே கவசமாக இருந்து கூடவே இருந்து காப்பாங்க. நம்முடைய இந்த பதிவு நீங்கள் பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மற்றவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.